முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வத்தை இன்று தலைமைச் செயலகத்தில் பல்வேறு விவசாய சங்கங்களின் நிர்வாகிகள் சந்தித்து தமிழகத்தை வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவித்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வத்தை தலைமைச் செயலகத்தில் இன்று அனைத்து விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர்கள் திரு கே பாலகிருஷ்ணன், திரு எஸ் குணசேகரன், பொதுச் செயலாளர்கள் திரு பே சண்முகம், திரு வே துரைமாணிக்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்க தலைவர் திரு எஸ் திருநாவுக்கரசு, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட செயலாளர் திரு மாசிலாமணி, தஞ்சை மாவட்ட செயலாளர் திரு சாமி நடராஜன், ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகி திரு விஸ்வநாதன், அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் திரு பி கே தெய்வசிகாமணி, திரு மு சேரன், தென்னிந்திய கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் திரு கே வி ராஜ்குமார், பொதுச் செயலாளர் திரு எஸ் வெங்கடேசன் ஆகியோர் சந்தித்து தமிழகத்தை வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவித்தமைக்காக தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் விவசாயிகளின் பிரச்சினை தொடர்பான கோரிக்கை மனுவையும் வழங்கினார்கள்.